அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கருணையால் நம்ம வந்து ரஜப் அப்படிங்கிற ஒரு புனிதமான மாதத்தில் இருக்கோம். எப்படி அல்லாஹு தாலா சில இடங்களை சிறப்பாக்கி வச்சுருக்கானோ, மலக்குமார்கள் சாரி நபிமார்கள் சிறப்பாக்கி வச்சுருக்கானோ, தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் நபிமார்கள், எப்படி தேர்ந்தெடுத்து வச்சுருக்கானோ அது மாதிரி நாட்களில் வந்து வெள்ளிக்கிழமையை சிறப்பாக்கி வச்சுருக்கான். மாதத்தில் வந்து இந்த நான்கு மாதமான துல்காதா, துல்ஹஜ் மற்றும் முஹர்ரம் மற்றும் ரஜப், இந்த நான்கு மாதங்களையும் அல்லாஹு தாலா வந்துட்டு புனிதமாக்கி வச்சுருக்கான். இந்த நான்கு மாதங்களில் யாருமே வந்து போர் செய்யக்கூடாது, மேலும் நீங்கள் எந்த அநியாயமும் செஞ்சுக்கிறாதீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து கட்டளையும் விட்டுருக்கான். இந்த ரஜப் வந்துட்டு எதுக்கு நமக்கு வந்து ரம்லானுக்கு முன்னாடி வருது, மேலும் நம் இதோட சிறப்பு என்ன, இந்த நேரத்தில் ரசூல்லா என்ன துவா ஓதுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ரஜப் வந்துட்டு இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்கூலில் வந்து எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடி டெஸ்ட்டு வைப்பாங்கல்ல, அந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து நம்ம ப்ரிப்பேர் பண் அந்த ரைட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எழுதும்போது நம்மளுக்கு எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம படித்தது நம்ம திரும்ப திரும்ப படிக்கிறது அது கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த ரமலானுமே ரஜபுமே நமக்கு. ரமலானுக்கு நம்ம வந்துட்டு நிறைய அமல்கள் செய்யணும், அந்த அமல்களில் வந்து ஆர்வம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ரஜப்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய அமல்களை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜப் மாதம் வி விதைகளை வந்து ரஜப் மாதங்கிறது விதைகளை வந்து விதைக்கப்படுற மாதம், சாபான் மாதம் வந்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதம், ரமலான் மாதம் வந்துட்டு பழங்களை அறுவடை செய்கிற மாதம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரசூல்லா வந்து ரஜப் மாதத்தில் வந்து பிறைய பார்த்த உடனே என்ன ஓதுனாங்க அப்படின்னா இந்த ஒரு துவா ஓதுனாங்க. நீங்களும் ஓதிக்கோங்க. பிறை ஸ்டார்ட் ஆன அன்னைக்கு ஓதலை அப்படின்னா கூட பரவாயில்ல, இப்போவே ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி ஒ ஷாபான ஒ பல்லிக்ன ரமலான். யா அல்லாஹ், ரஜப் ஷாபான் மாதங்களில் எங்களுக்கு அருள் புரிவாயாக, இன்னும் ரமலானை எங்களுக்கு அடைய செய்வாயாக அப்படிங்கிற துவாவை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக ஓதிட்டு இருந்தாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா ரமலானை அடையிற வரைக்கும் இந்த துவா வந்து ஓதிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த அளவுக்கு ரம்லான் மாதத்தோட வருகையை எதிர்பார்த்து ஆவலோட காத்துட்ருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுன்னத்தான அமலை வந்து ரசூலுல்லாஹ் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ணியமான மாதத்தில் அல்லாஹ் வந்துட்டு தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துறதுக்காக புனித இரவு, அதாவது மிராஜ் அப்படிங்கிற புனித இரவை வந்துட்டு இந்த நைட்டில், இந்த மாதத்தில் தான் ரஜப் இருபத்தி ஏழில் தான் அல்லாஹு தாலா வந்து ஏற்படுத்தியிருப்பான். ரசூல்லா வந்து மிராஜ் பயணம், விண்ணுலக பயணம் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பான். ஸோ அந்த நிகழ்வும் வந்துட்டு இந்த மாதத்துல தான் நடைபெற்றுச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதுங்க. பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் இன்ஷா அல்லாஹ் மிராஜ் இரவு பற்றியும் இன்னும் என்னென்ன அமல் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.